இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பால் கடம்பு தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையாக ஒரு 200 கிராம் சர்க்கரை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு சர்க்கரையும் ஏலக்காவும் பொடி பொடியாக தூள் பண்ணிக்கலாம். பொடி பண்ணியாச்சு. பால் நல்லா காஞ்சிக்கின்னு இருக்குது. வாங்க அந்த காஞ்ச பால்லாம் அந்த சர்க்கரையும் ஏலக்காவும் பொடி பண்ணோம் பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையும் பசும்பாலும் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. ஒரு 100 கிராம் பால் பவுட்ரு எடுத்து அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். பால் பவுட்ரு போட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது பால். பால் நல்லா சுண்ட காஞ்சிச்சு. இப்போ வச்சுருக்கிறத ஒரு 125 கிராம் கடல் பாசி எடுத்து இப்போ அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த பசும்பாலே நல்லா வேகணும். பசும்பால், பால் பவுட்ரு, கடல் பாசி இதையெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்தோடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றுறதுக்காக சின்ன சின்ன பவுல் வச்சுருக்கேன். அதில் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கேன். வாங்க அதில் ஊற்றி வைக்கலாம். அதில் ஃபுல் ஃபுல்லாக ஊற்றணும்னு ஒன்றும் கிடையாது, முக்கால் முக்கால் ஊற்றினா போதும்.
இப்போ பவுலில் ஊற்றியாச்சு. இது ஒரு 1.5 மணி 2 மணி நேரமாச்சும் ஃப்ரிட்ஜில் நல்லா இருக்கணும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
Ini
அதை டீஸ்பூன் விட்டு இல்லை கத்தியை விட்டு அப்படி சைடில் அப்படி எடுத்தால் வந்துடும்.
Wow. Oke.
கடல் பாசி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.